முதல் யுகமான கிருத்தயுகத்தில் நமக்கு ஆயுள் அதிகம். அவரவர்கள் பத்தாயிரம், இருபதனாயிரம், ஐம்பதனாயிரம் வருஷம் வாழ்ந்தார்கள். அதனால கஷ்டமான மார்க்கத்தாலே பகவானை சாதனம் பண்ணி அடைவதற்கு இயலும். அடுத்தடுத்த யுகங்கள் மாறும்போது ஆயுளும் குறைந்து போய் ஸ்ரத்தையும் குறைந்து போகிறபடியால் பகவானை அடைய வேண்டிய மார்க்கங்களும் எளிமையாகிக் கொண்டே வருகின்றன. முதல் யுகமான கிருதயுகத்திலே தியான மார்க்கத்தாலே அவனை அடைய வேண்டும். ஆனால் அடுத்த யுகம் திரேதாயுகம். தியானம் என்னால் மனசு செய்ய வேண்டிய ஈடுபாடு. எந்த ஒரு செயல்லையுமே மனசு ஈடுபடணும்னால் கஷ்டப்படும். கைகால்கள் ஈடுபடுத்துறது எளிது. இந்த கோட்டியில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து நாளைக்கு பெருமாளுக்காக பூ தொடுக்க வேணும், அல்லது இந்த இடத்தை பெருக்கி மெழுகி கோலமிட வேண்டும் என்று கூப்பிட்டா ஐம்பது பேர் நூறு பேர் நான் முன்னே நான் முன்னேன்னு வருவார்கள். ஆனால் பகவானை பற்றி உபனிஷத்துக்கள் என்ன கூறியிருக்கின்றனவோ அதை விளக்கமா சொல்றேன், அதை தெரிந்து கொண்டு தியானிக்கலாம் வாருங்கோள் என்றால் நாலஞ்சு பேர் தான் வருவார்கள். ஏன்னா மனசு ஈடுபட்டாகணுமே. அப்ப கைகால்கள் ஈடுபடுறதா இருந்தா நிறைய பேர் வந்துடுவார்கள். மனசு ஒருமித்து செய்ய வேணுமென்னால் ஆள் வருவது கடினம். அதனாலதான் பகவான் பார்த்தவர் பகவான் அடைய வேண்டிய மார்க்கத்தை எளிமைப்படுத்துகிறார். முதல் யுகத்தில் தியான மார்க்கத்தாலும், இரண்டாவது யுகத்தில் கைகளாலே திரவியத்தாலே செய்ய வேண்டிய யாகம் யஜ்ஞம், அது மனசால நினைக்கிறத காட்டிலும் கைகளால செய்ய வேண்டியது நெய், பால், தயிர், மோர் இவைகளை கொண்டு செய்ய வேண்டியது. அது இன்னும் எளிமைங்கிறதுனாலே அதையே நமக்கு சொன்னார். அதற்கடுத்தது துவாபர யுகம். இன்னும் எளிமையான மார்க்கம், அர்ச்சனம் பண்ணியே பகவானை அடைஞ்சுடலாம். யாக யஜ்ஞங்கள் தவத்துக்கு கூட போக வேண்டாம். தூய மலர்களை கொண்டு அர்ச்சனம் பண்ணினால் பெருமானை அடையலாம். அதற்கடுத்த யுகம் இப்போது நாம் வாழும் கலியுகம். இப்ப அர்ச்சனை பண்ண மாட்டோம்னா இந்த யுகத்திலையும் அதையே பண்ணலாமேன்னால் கீழே சொல்லும் போதே தூய மலர்களை கொண்டுன்னு ஒன்று சொன்னேன். அப்படின்னா என்ன, விலை வசந்த மலர்னு அர்த்தமா, இல்லை நிறையா தண்ணீர் கொட்டி அலம்பி இருக்கிற மலர்னு அர்த்தமா? தூய மலர்னா எது?
பதிலுக்கு எதையும் விண்ணப்பிக்காமல் எதையுமே எதிர்பார்க்காமல் இடப்படுகிற மலர் அது தூய மலர். அதுக்கு சுலபமா ஆள் கிடைக்காது. நாம் ஒரு தொண்டு புரிந்தா பதிலுக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டுதான் செய்கிறோம். அதனால கலியுகத்திலே எதிர்பார்ப்பில்லாம இவன் செய்ய போறதில்லை. அப்ப அர்ச்சன மார்க்கமும் இவனுக்கு பொருந்தாது. ஆகையால் நாம சங்கீர்த்தனமே கலியுகத்தில் சிறந்த வழி, எளிதான வழி. அதைத்தான் இந்த ஸ்லோகம் சொல்றது. தியாயன் கிருத்தே யஜன் யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன்னு யதாப்னோதி ததாப்னோதி. மார்க்கங்கள் எளிதாண்டே போறதுங்கிறதுக்காக கிடைக்க போற பலன் எளிமைப்படுத்தப்படலை. அது அதே உயர்ந்த கதியான வைகுந்தந்தான். அங்கதான் பெருமானுடைய கருணையே உள்ளது. நாம எட்டு மணி நாள் உழைச்சோம்னால் எட்டு நூறுரூவா சம்பளம் கொடுக்குறாள்னு வச்சுங்க. பன்னெண்டு மணி நேரம் உழைச்சோம்னா ஆயிரத்தி இரநூறுவா கேட்க மாட்டோமா? இன்னும் கேட்டால் அந்த நாலு மணி நேரத்துக்கு அதிகமாகவும் கேட்போம். பன்னெண்டு மணி நேரத்துக்கு பதில் நாலு மணி நேரம் உழைச்சோன்னு வச்சுங்க, அப்போ நானூறுரூவா தான் கிடைக்கும். உழைப்பு குறைய குறைய கிடைக்கும் பலமும் குறைந்து கொண்டு தான் போகும். அப்ப கிருதயுகத்திலேருந்து திரேதாயுகத்துக்கு உழைப்பு குறைஞ்சு போச்சே. வைகுந்தத்தை விட ஒருவேளை சின்ன பதவியா சாமான்யமா வேறதான் ஒரு இடத்த பெருமாள் கொடுத்து இவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருவோம்னா கிடைப்பது அதே பலம், அதில் மாறுதலே இல்லை. யதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசவம். கலியுகத்தில் கேசவநாமத்தை சொன்னோமானால் கிருதயுகத்திலும் திரேதாயுகத்திலும் துவாபர யுகத்திலும் கஷ்டமான வழிகளாலே எந்த உயர்ந்த ஸ்தானத்தை அடைந்தோமோ அதே ஸ்தானத்தை எளிதான வழியில் கலியுகத்தில் அடைந்து விடலாம். அது நாமங்களை பாடுவதனுடைய சிறப்பு. ஆண்டாள் திருப்பாவையில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று சாதித்தாள். நமக்கு சந்தேகம் வரும், உத்தமனை பாடின்னு சொன்னாலே அவரை பாடுறது தானே அர்த்தம். உத்தமன் பேர் பாடின்னு சொன்னால் பாடும்போது பேர் இல்லாமலா பாட முடியும்? உத்தமனை பாடினாலே பேர் பாடின்னு தான் பொருள். நாம சாதாரணமா பேசும்போது ராத்திரியெல்லாம் ரெண்டு கண்ணால என் பிள்ளை படிச்சுட்டு இருந்தான், ரெண்டு கண்ணால ஜலம் விட்டு அழுதா, காலால நடந்து என் வீட்டுக்கு வந்தார். இந்த வார்த்தைகள் அத்தனையுமே அதிகப்படி. ஏன்னா நடந்து வந்தார்னாலே காலால தான் வரணும், படிச்சார்னாலே கண்ணால தான் படிக்கணும். என்னமா பேசினார், வாய் திறந்து பேசினார்னுவோம். பின்ன வாயை திறக்காம ஒருத்தரும் பேசவே போறதில்லை. அப்படி இருக்கிறச்சே இது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து எதுக்காக சொல்றோம்னால் அதுல இருக்கிற கஷ்டத்தை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக, அல்லது அதுல இருக்கிற முக்கியத்துவத்தை சொல்லணுங்கிறதுக்காக. நடந்து என் வீட்டுக்கு வந்தார்னா வண்டியில வரல, அவசரத்துல வண்டியை கூட எடுக்கல, நமக்கு இந்த காரியம் நடக்கணுங்கிறதுக்காக நடந்தே ஓடி வந்தார் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றோம் இல்லையோ. அதே போல உத்தமன் பேர் பாடி என்றால் உத்தமனை பாடுவதை காட்டிலும் உத்தமனுடைய பேர் பாடுவது இன்னும் முக்கியத்துவம். அதனாலதான் ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி பகவானை பற்றி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுதுன்னு மூன்று செய்ய வேண்டும். வாயால் அவன் நாமங்களை பாட வேண்டும், மனத்தாலே அவனை நினைக்க வேண்டும், கைகளாலே தூய மலர்களை கொண்டு அர்ச்சனம் செய்ய வேண்டும். இதுல ஒரு முக்கியமானது நாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனத்தினுடைய பெருமையை அஜாமிளன் அப்படிங்கிறவனுடைய கதையை கொண்டு பாகவத புராணத்தில் சுகாச்சாரியர் வெளிப்படுத்துகிறார். அந்த கதையன்னான் இப்ப நாம பார்க்க போறோம். அது இருக்கிறது ஆறாவது ஸ்கந்தத்தில். நாம நேத்திக்கு கடைசியா அஞ்சாவது ஸ்கந்தத்தினுடைய முடிவை பார்த்திருக்கோம். அதுல என்ன இருக்குன்னு சுருக்கமா சொல்லி விட்டுருந்தேன். பயப்பட வேண்டாம், அதுக்கு போகாம நாம சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டா தப்பிச்சுடலாம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நரகத்தினுடைய வர்ணனம் தான் அஞ்சாவது ஸ்கந்தத்தின் இறுதி. மொத்தம் இருபத்தி ஓரு நரகங்களை வர்ணிச்சார். போராதுன்னு அவருக்கு திருப்தி வரல போல் இருக்கு. இன்னொன்னு சேர்த்து இருபத்தி ரெண்டுன்னு நரகத்தை சொன்னார். இது இத்தனை நரகத்தையும் கேட்டு பரீட்சித்துக்கு பயம். அடுத்த ஸ்கந்தம் ஆறாவது ஸ்கந்தம் வந்தது. நரகத்தை காட்டி பயப்படுத்திட்டீர், அங்கேருந்து விடுதலைக்கு வழி சொல்ல வேண்டாமா என்று பரீட்சித்து கேட்கிறான். அதுக்கு தான் சுகாச்சாரியர் அஜாமிளன் கதையை எடுத்து கூறி நாம சங்கீர்த்தனத்தால் நரக பயத்தை தவிர்த்து கொள்ளலாம், யமபட்டர்கள் நம்மை நலிய மாட்டார்கள், எப்போதும் நம் நாவில் நாமங்கள் திகழ வேண்டும் என்கிற உயர்ந்த கருத்தை சொல்ல போறார். அப்ப அஞ்சாவது ஸ்கந்தம் கடைசியில் இருக்கிற நரகத்தை பத்தி ஒரு பத்து பதினைஞ்சு நிமிஷம் சொல்றேன், அது போரும். ஏன்னா நமக்கு ஒண்ணு அது புதுசே கிடையாது. இந்த லோகமே நாம நன்னா வாழட்டா நரகம்தான். அதை எங்கேயோ போய் பார்த்துக்க வேண்டிய தேவையே கிடையாது. நகரம் வாய் தப்பி போயிடுத்துனாலே அது நரகமா மாறிடும். நகரான்னு வச்சுக்க போறோமா, நரகான்னு வச்சுக்க போறோமா? ரா முன்னாடி கா பின்னாடி வந்தா நரகம், கா முன்னாடி ரா பின்னாடி போச்சுன்னா நகரம். நகரத்துல இருக்கிறவா நன்னா இருந்தா நகரத்துல இருக்கலாம், தப்பா இருக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இங்கேயே நரகத்துல தான் இருந்தாகணும். நல்ல தனித்து நரகத்துக்கு போய் தேட வேண்டாம், படமும் வேண்டாம். இந்த சம்சாரமே நரகமா போயிடும் நல்ல வாழ்க்கை வாழாமல் இருந்தோமானால். கீழே சொன்னபடிக்கு பிரியவிரதன் தன்னுடைய மகன்களுக்காக பூமியை பிரிச்சார்னு பார்த்தோம். ஏழு துவீபங்களாக பிரிக்கப்பட்டது. ஒரு ஒரு துவீபத்தையும் ஒரு கடல் சூழ்ந்திருக்கிறது. அதுல நடு துவீபம் ஜம்பு துவீபம். அதை ஒன்பது வருஷங்களாக பிரித்தார். அதுல நாம பாரத வருஷத்துல இருக்கோம். இதெல்லாத்தையும் பார்த்துட்டோம். அப்ப தட்டையா இடதுல இருந்து வலது வரைக்கும் எப்ப பிரிச்சாரோ அதை பார்த்துட்டோம். இனிமே பூகோள வர்ணனம், இந்த மொத்த அண்டக்கட்டாகம் எப்படி இருக்குன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையோ. மேல் ஏழு லோகங்கள், கீழ் ஏழு லோகங்கள், ஒன்னொன்னு சின்னதல்ல. ஒரு லோகத்துக்கு அடுத்த லோகத்துக்கும் எவ்வளவோ இடைவெளி. நடுவுல இருக்கிறது பூலோகம், அடுத்து புவஹா சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்தியம். ஏழாவது லோகம்தான் சத்தியலோகம். சத்தியலோகத்தில் தான் நான்முகன் பிரம்மா அமர்ந்திருக்கிறார். சத்தியலோகத்தை தாண்டின பிற்பாடு சப்த ஆவரணம்னு ஒன்று வரும். ஏழு மூடிகள். இந்த மொத்த பூகோளத்தையும் சுத்தி ஒரு மூடி, அதை சுத்தி ஒரு மூடி, அதை சுத்தி ஒரு மூடி, மொத்தம் ஏழு மூடி. பூகோளத்தை அண்டகட்டாகத்தை பூஹு பிருத்திவின்னு வச்சுப்போம், பூமின்னு வச்சுப்போம். இதுக்கு மேலே பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம். மேல நாலு சூழ்ந்திருக்கு இல்லையோ, அப்பு தண்ணீர், தேஜஸ் நெருப்பு, வாயு காற்று, ஆகாசம் இடைவெளி. இந்த ஒன்னொண்ணுமே இந்த மொத்த பூகோளத்தை போல பத்து மடங்கு பெரியதாக இருக்கும். அதாவது அண்டகட்டாகம் பதினாலு லோகங்கள், அதை சுத்தி இருக்கக்கூடியது தண்ணீர், அது அதை விட பத்து மடங்கு பெருசு. அதை சுத்தி நெருப்பு, அது அந்த தண்ணீரை விட பத்து மடங்கு பெருசு. அதை சுற்றி காற்று, அது அந்த கீழே இருக்கிற நெருப்பை விட பத்து மடங்கு பெருசு. கடைசியா இடைவெளி ஆகாயம், அது கீழே இருக்கிற காற்றை விட பத்து மடங்கு பெருசு. இதுக்கப்புறம் மகான் அகங்காரம், அகங்காரம் அதை விட பத்து மடங்கு, மகான் அதை விட பத்து மடங்கு, எல்லாத்த விட பெருசு மூல பிரகிருதி. அதை நம்மாழ்வார் சொல்லும் போது சூழ்ந்து அகன்னு ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழ் என்று வர்ணிக்கிறார். ரொம்ப பெரியது, முடிவில்லாத பெரும் பாழ். இதுல ஒரு ஆச்சரியமான கருத்து மட்டும் உள்ளது. வெளிநாடுகள்லாம் ஆராய்ச்சி எல்லாம் வச்சிருக்காளோ இல்லையோ, அண்ட வெளியை பத்தின ஆராய்ச்சி, விண்கலங்கள் விண்கோள்கள்லாம் ஏவரா, சந்திரமண்டலத்தை பார்த்துட்டு வரா, செவ்வாயை தொட்டுட்டா எங்கெங்க இருக்குன்னு ஆராய்ச்சி பண்றாளே, அதுலேருந்து மேல நாட்டிலேருந்து ஒரு பெரிய வெளியீடு, மூல பிரகிருதி திறந்த வெளி. அந்த வெளி எப்படி இருக்குங்கிறதை இந்த பாசுரம் எத்தனை பரிமாணத்துல சொல்றது பாருங்க. ரெண்டு நம்ம சாதாரணமா பாக்குறோம்னா இப்படி ஒரு பரிணாமம் தெரியறது, இப்படி ஒரு பரிமாணம் தெரியறது, இவ்வளவுதான் நமக்கு தெரியும். இப்பப்ப திரையில பார்த்தோம்னா ஒரு கண்ணாடியை போட்டுண்டு முப்பரிமாணம்னு சொல்றாளா, அதுவே மூணாவது, ரொம்ப அதிகப்படி. ஆனா இந்த உலகத்துல கண்கூடா பார்த்தோம்னால் ரெண்டு பரிமாணம் மூன்று பரிமாணம் அல்ல, சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில்லாத பெரும் பாழ், ஐந்து பரிணாமத்தை சொல்லியிருக்கார் இந்த இடத்துல ஆழ்வார். சூழ்ந்திருக்கும், ஆழ்ந்திருக்கும், உயர்ந்திருக்கும், அகன்றிருக்கும், எவ்வளவு பெருசுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு மூல பிரகிருதி. அந்த பிரகிருதியும் தாண்டின அப்புறம்தான் விரஜை விரஜைன்னு ஒரு நதி ஓடுகிறது. விரஜா நதியில குளிச்சுண்டு அந்த பக்கம் போயிட்டோம்னால் அப்புறம் இருப்பது ஸ்ரீவைகுண்டம். விரஜைக்கு இப்பால் இருக்கிற லோகம் அழியும் பிறக்கும் அழியும் பிறக்கும். விரஜைக்கு அப்பால் இருக்கும் வைகுந்தம் நித்திய மண்டலம், நித்திய விபூதி. அதற்கு பிறப்பும் கிடையாது, அழிவும் கிடையாது. இந்த விபூதிக்கு லீலா விபூதின்னு பேர், அந்த விபூதிக்கு நித்திய விபூதின்னு பேர். இது மாறி மாறி அழியும் படைக்கப்படும். அந்த விபூதிக்கு அழிவென்பதே கிடையாது. எவ்வளவு பெருசு தெரியுமா அது?
திருபாதஸ்யாமிருதந்திவி திருபாதூர்த்வ உதைத் புருஷா பாதோஸ்ய விஸ்வாபூதானி திருவாதஸ்யாமிருதந்திவி. இப்ப நான் கணக்கு சொன்னேனே ஈரேழு பதினாலு லோகம்னுட்டு, அது மொத்தம் ஐம்பது கோடி யோஜனை தூரம். அப்படின்னா ஐநூறு கோடி மைல். பாத்தாளத்திலேருந்து சத்தியலோகம் வரைக்கும் ஐநூறு கோடி மைல். அதுக்கப்புறம் அதை விட பத்து, அதை விட பத்து, அதை விட பத்து, அதை விட பத்து, ஏழு ஆவரணம். இது மொத்தமும் சேர்ந்து ஒரு அண்டம்னு வச்சுங்கோ. இதை போல நூறு கோடி நூறு கோடி அண்டங்கள் முதந்துன்னு இருக்கா. அது அறிவியலாளர்களே ஒத்துக்கிறா. நாங்க கண்டுபிடிக்காத நட்சத்திரங்கள் எத்தனையோ இருக்கு, நாங்க கண்டே பிடிக்காத விண்கோள்கள்லாம் எத்தனை இருக்கு. பிரபஞ்சம் தொடங்கிட்டு பாருங்க, அந்த சமயத்திலே ஒரு சில நட்சத்திரங்கள்ல இருந்து ஒளி பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சுதான், அது இன்னும் நம்மளை வந்து அடையலையாம் இப்படின்னு அறிவியல்காராலே வெளியீடுகள்லாம் சொல்லியிருக்கா. நட்சத்திரம் பிறந்த அன்னைக்கு ஒளி நம்ம நோக்கி வர ஆரம்பிச்சது. இப்ப சூரியனை நித்தியமே பாக்குறோம், அதன் ஒளி நித்தியம் வருது இல்லையோ. இத்தனைக்கும் ஒளி எவ்வளவு வேகமா பிரயாணம் பண்ணும்னு நமக்கு தெரியும். இந்த நட்சத்திரத்திலேருந்து கிளம்பின ஒளி இது வரைக்கும் நம்ம வந்து அடையலைன்னா அப்ப அது அத்தனை தூரம் அத்தனை தூரத்துல இருக்குன்னு அர்த்தம். ஒரு வினாடிக்கு ஒளி எவ்வளவு வேகமா போகும்னு கணக்கு வச்சுங்கோ. பிரபஞ்சம் ஆரம்பிச்சன்னிலேருந்து இன்னி வரைக்கும் எவ்வளவு நேரமாயிருக்குன்னு கணக்கு வச்சுங்கோ. அதை வினாடியில மாத்திக்குங்கோ. அதை இந்த வேகத்தோட பெருக்கி பார்த்தோம்னா அப்பதான் கிடைக்கும் எத்தனை தூரம் இருக்கு நமக்கு நட்சத்திரம்னுட்டு. ஆக ஒன்னொன்னுமே ஆகாய மார்க்கம்ங்கிறது நம்மால் அறிந்து கொண்டு இவ்வளவுதான்னு சொல்ல முடியாது. சதுர்தச புவனாத்மக மண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம் என்று பகவத் ராமானுஜர் ஸ்ரீ வைகுண்ட கத்தியத்தில் சாதிக்கிறார். இவ்வளவு பெரிய அண்டங்கள் மொத்தம் சேர்த்து கால் பங்கு, இதெல்லாமே லீலா விபூதி. இந்த கால் பங்கை போல மும்மடங்கு பெருத்தது வைகுந்தம்ங்கிற நித்திய விபூதி. பாதம்னா கால், திருப்பாதம்னா முக்கால். அப்ப மூன்று மடங்கும் கால் மடங்கும் சேர்த்து இந்த ரெண்டும் சேர்த்து பெருமான் உபய விபூதிக்கு நாயக்கனா இருக்கார். அதனாலதான் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயக்கன்னு சொல்றோம். ஏழுமலையப்பனை சேவிக்க போனோம்னு வச்சுங்கோ, அவனை பார்க்கும்போது கொண்டாட்டம் சொல்லுவாளோ இல்லையோ, அந்தந்த பெருமாளை சேவிக்கிறோம். ஓ இப்படி இருக்கார், கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமாள், முன்னிலும் பின்னழகிய பெருமாள், இதெல்லாம் பெருமாளுக்கு இருக்கிற கொண்டாட்டம். அதுல இந்த பெருமாளை பத்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக்கன்னு சொல்லுவார்கள். எத்தனை அண்டக்கட்டாகங்கள் உண்டோ அத்தனைக்கு நாயக்கன் எம்பெருமான். இது இத்தனையும் தன் வசப்படுத்தி வச்சுருக்கார். ஆனா நாம் என்ன தெரியுமா பண்ணுவோம், இவ்வளவு பெரிய அண்டங்கள், ரெண்டு விபூதி பெருமாளுக்கு சொத்தோ இல்லையோ, அதுல அந்த விபூதியே ரொம்ப பெருசு. அதை போல கால் மடங்கு தான் லீலா விபூதி. அதுல எத்தனையோ அண்டங்கள், அதுல ஒரு அண்டம்.
அதுல எத்தனையோ உலகங்கள், அதுல ஒரு பூலோகம், அதுல பூலோகத்துல ஒன்பது வருஷங்கள், அதுல ஒரு வருஷம், ஏழு தீபம், அதுல ஒரு தீபம், அதுல ஒன்பது வருஷம், அதுல ஒரு வருஷம், அதுல எத்தனையோ கண்டம், அதுல ஒரு கண்டம், அதுல எத்தனையோ தேசம், அதுல பாரத தேசம், அதுல எத்தனையோ மாநிலம், அதுல ஒரு தமிழகம், அதுல எத்தனையோ மாகாணம், அதுல ஒரு மாகாணம், அதுல எத்தனையோ நகர்கள், அதுல ஒரு நகர், அதுல எத்தனையோ வீதி, அதுல ஒரு தெரு, அதுல எத்தனையோ கட்டடம், அதுல ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துல எத்தனையோ சதுரடி இடம். அங்க நான் உட்கார்ந்து இருக்கிறது ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி. இந்த இடத்துல நான் உட்கார்ந்துட்டு அது என்ன சர்வேஸ்வரன் தான் உலகத்தை நடத்துறாரான்னா அப்படின்னு நான் அவனை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் பாருங்க. இது நிச்சயமா இவன் முக்தி அடைவதற்கு வழியே கிடையாது. எங்கேயோ இருக்கார் பிரம்மம், நாம எங்கேயோ இருக்கோம். அதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அடைவதற்கு வழி தேடணுமே தவிர அது என்ன எம்பாட்ட நான் பார்த்துக்க மாட்டேனா, பகவான் தான் இந்த லோகத்தை ரட்சிக்கணுமா? இந்த கேள்வி அர்த்தமான வாதம். அவருக்கு நமக்கும் எக்காரணம் கொண்டு புரிய கூட போறதில்லை. பிரம்மத்தை பத்தி நாம தெரிஞ்சுட முடியுமானால் உபனிஷத்து என்னன்னு தெரியுமா தெரிஞ்சுக்கணுங்கிறது. நன்னா பிரம்மத்தை பத்தி தபஸ் பண்ணு, ஆராய்ந்து பார், புரிஞ்சுக்கோ. ஒரு சாஸ்திர வாக்கியம் சொல்லித்து இன்னொரு வாக்கியம் சொல்றது, நீ என்ன பாடுபட்டாலும் அவனுக்கு தெரிஞ்சுக்க போறது இல்லைன்னு. நாயமாத்மா பிரவச்சனேன லப்யா ந மேதையான பகுனாஸ்ருதேன யமே வேஷ விருணுதே தேன லப்யா தஸ்யைஷ ஆத்மா விவருணுதே தனூம் ஸ்வாம். அவனை நீ படித்தோ தவமிருந்தோ பட்டினி கிடந்தோ யாக யஜ்ஞங்கள் பண்ணியோ பேசியோ எது பண்ணியும் தெரிஞ்சுக்க முடியாது. இது ஒரு உபனிஷத் சொல்றது. இன்னொன்னு சொல்றது, பெருமான தெரிஞ்சுக்கலாம், நமக்கு புரியல, நமக்கல்ல ஒரு ரிஷிக்கு புரியாமல் அவருடைய ஆச்சாரியனிடத்துல போய் கேட்கிறார். ஒரு வாக்கியம் தெரிஞ்சுக்கலாம்ங்கிறதே இன்னொரு வாக்கியம் தெரிஞ்சிக்கவே முடியாது அப்பாற்பட்டவன்னு சொல்றதே, மனத்துக்கும் கண்ணுக்கும் அகப்படான்னு பேசுகிறதே, அப்ப நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரிஷி போய் ஆச்சாரியனிடத்துல கேட்டார். இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஆச்சாரியன் ரொம்ப அழகா ஒரு பதில் சொன்னார். கேட்டா நமக்கே ரொம்ப வியப்பார், ஓ இப்படி கூட பேச முடியுமா, சாமர்த்தியம்ங்கிறது இதுதான் போல் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போடும். அந்த ஆச்சாரியன் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? வாஸ்தவம், அவனை தெரிஞ்சுக்க நீ முயற்சி பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். அதை விட வாஸ்தவம், அவனை நீ தெரிஞ்சுக்கவே முடியாது. ரெண்டும் திருப்பி சொல்றீரே, ஒரே குழப்பமா இருக்கேன்னா, நீ அவனை தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறதுன்னா என்ன தெரியுமோ, அவன் தெரிந்து கொள்ளுவதற்கு அப்பாற்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிறது, அதுதான் பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அவனை தெரிஞ்சுட்டு முடிச்சிட முடியாது, தெரிந்து கொள்ளுவதற்கு அப்பாற்பட்டவன், நான் புலன்களுக்கும் மனசுக்கும் எட்டாதவன் எம்பெருமான். எஸ்ய அமதம் தஸ்ய மதம் மதம் யஸ்ய ந வேதசா. யார் ஒருத்தன் பிரம்மத்தை தெரிஞ்சுட்டேன்னு சொன்னானோ அவன் அறியாதவன். யார் தெரிஞ்சிக்கவே முடியல, முயற்சி பண்ணேன், என் முயற்சிக்கு அப்பாற்பட்டதா பிரம்மம் இருக்கு சொல்லுட்டா அவன் தான் உண்மையில் பண்டிதன். உலகத்துல யார பண்டிதன்னு கொண்டாடுவா? எனக்கா ரொம்ப நாளா அந்த பெருமாளை தெரியுமே, நம்ம வீட்டு மூலையில தானே ரொம்ப நாளா உட்காந்துருக்கார் இப்படின்னு சொல்றப்ப அவனை தெரிஞ்சுக்க போறதே இல்லை. என் மனசுக்கு எட்டலே, வாக்குக்கு எட்டலே, எட்டாத உயரத்தில் இருக்கிறார். ஆனா நமக்கென்னு இறங்கி வருகிறார். இதை புரிந்து கொண்டவன் தான் பிரம்மத்தை அறிந்து கொண்டவன் ஆகிறான். அதனால பிரபஞ்சம் இருக்கிறது எவ்வளவோ பெருசு, அதை நாம புரிஞ்சுக்காமல் நாம தான் சர்வேஸ்வரன் நினைச்சுன்னு எதிர்த்துட்டு நின்னோம்னால் அனர்த்தப்பட்டு போவோம். இப்ப ஐம்பது கோடி யோஜனை பாத்தாளத்திலிருந்து சத்தியலோகம் வரைக்கும் சொன்னாரா, அதுல நமக்கு இந்திரலோகத்துக்கு இருக்கிற இடைவெளி மட்டும் இங்க சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு அடுத்தது சூரியலோகம். ஒரு சிறு மாறுதல். அறிவியல் படி பூகோளத்தின்படி முதல்ல சந்திரலோகம் வரும், அப்புறம்தான் சூரியலோகம் வரும். இது நாம படிச்சிருக்கிறது. ஆனா புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா சூரிய மண்டலம் தான் கீழே, சந்திர மண்டலம் அதை விட உயரத்தில். என்ன இந்த மாதிரி குழப்பறீர்கள் என்ன? அறிவியல் பூகோளத்தில் இருக்கிற சந்திரன்கிறது அந்தந்த கோளத்துக்கு இருக்கிற ஒரு உபகிரகம், ஒரு சிறு கோள் அவ்வளவே. ஆனா நாம இப்ப புராண பார்த்துட்டு இருக்கிற சந்திரன்கிறது இந்த சந்திரனை பற்றி பேச்சல்ல. அப்ப முதல்ல சூரிய மண்டலம் வருமா, அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு ஒரு லட்சம் யோஜனை கடந்து சந்திரலோகம். ஏவம் சந்திரமா அர்க்க கபஸ்திப்ப உபரிஷ்டாத் லக்ஷ யோஜனத உபலபியமான அர்க்கஸ்ஸ சம்பத்சர புக்திம் பக்ஷாபியாம் மாசபுக்திம் சபாதர்க்ஷாபியாம் தினேனைவ பக்ஷமுக்திம் அக்ரச்சாரி துருத தரகமனஹ புங்தே. சந்திரன் பன்னிரண்டு ராசிகளுக்குள் ஒரு மாசத்துக்குள் சுத்தி வந்து விடுவார். சூரியன் அதே பன்னிரண்டு ராசிக்குள் ஒரு ஆண்டில் சுத்தி வருவார். ரெண்டரை ரெண்டரை வருஷம் ஒரு ராசிக்கு வச்சிருந்து மொத்தம் முப்பது வருஷத்துக்குள்ள எல்லாத்தையும் சுத்தி வந்துடுவார். இல்லைன்னா எப்படி வச்சுப்போம், ஒரு ஆண்டுக்குள் அத்தனை ராசிகளுக்குள்ளும் சூரியன் சுத்தி வந்துடுறார், சந்திரன் ஒரே மாசத்துக்குள்ளே. அப்ப சந்திரன் சீக்கிரமா சுத்தி வந்துடுறார், சூரியன் மெதுவே சுத்தி வருகிறார்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சந்திர கிரகத்துக்கு மேல சொல்றார், உஷனசா புதஹ வியாக்கியாதஸ்தத உபரிஷ்டாத் த்விலக்ஷண யோஜனோ புதஹ. அதுக்கு மேல வெள்ளி, வெள்ளிக்கு மேலே ரெண்டு லட்சம் யோஜனை தாண்டி புத கிரகம் உள்ளது. அதுக்கு மேலே ரெண்டு லட்சம் யோஜனை தாண்டி செவ்வாய் கிரகம் உள்ளது. அதற்கு மேல் ரெண்டு லட்சம் யோஜனை தாண்டி குரு வியாழன் பிரகஸ்பதி கிரகம் உள்ளது. அதற்கு மேலே ரெண்டு லட்சம் யோஜனை தாண்டி மெதுவே போகக்கூடிய சனி கிரகம் உள்ளது. இன்னும் அதற்கு மேலே போனால் சனி பகவான் ஒரே ஒரு, அவர் எத்தனை நாள் தெரியுமா சுத்தி வருவார்? ரொம்ப நிதானம். இவராவது ஒரு வருஷத்துக்குள்ள சுத்தி வர்றாரோ இல்லையோ. சனிக்கு சனைச்சரன் அப்படின்னு ஒரு பட்ட பேர் உண்டு. சனைச்சரன், சரன்னா நடக்கிறவர் நகர்றவர், சனைச்சரன்னா மெதுவா நகர்றவர்னு அர்த்தம். சனி பகவான் ரொம்ப மெதுவாக சுத்துவார். அவர் மொத்தம் முப்பது மாசங்கள் எடுத்துட்டா தான் ஒரு தரம் சுத்தியே வருகிறார். அதுலதான் நம்ம ரெண்டரை வருஷ கணக்கை வச்சுண்டு ரெண்டரை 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 மூணு ரெண்டரை சேர்ந்து தின்னா ஏழரை, ஏழரை சனீஸ்வரன் பிடிச்சுட்டு ரொம்ப சிரமப்படுத்தின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல ஒரு தடவை சுத்தி வருவார், அதுக்கப்புறம் முப்பது வருஷம் தாண்டி திரும்பி வரும். ஒரு பிள்ளை பிறந்தோ பெண் பிறந்தோ ஏழு எட்டு வயசுக்கு ஒரு தடவை வந்துட்டு போயிட்டார்னு வச்சுங்க, மறுபடியும் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசுக்கு சீக்கிரமே சனீஸ்வரன் முதல் தடவை வந்துட்டார்னா அப்ப அதுக்கப்புறம் ரெண்டு தடவை வாழ்க்கைக்குள்ள வந்துருவார். இல்ல சுமாரா அவர் ஒரு முப்பது வயசு ஆகரச்சே தான் வந்திருக்காருன்னா அப்ப அடுத்த ரெண்டு தரம் வரமாட்டார், ஒரே ஒரு தரம் வந்துட்டு புறப்பட்டு போயிடுவார். இப்ப நாம இதை பத்தி எல்லாம் ரொம்ப கவலைப்படுறதுல அர்த்தமே கிடையாது. அவரவர்கள் கிரகங்கள்ங்கிறது படுத்துற பாட்டை படுத்துட்டு தான் போறது, அதை நம்ம தாங்கிட்டு தான் ஆகணும். இது எல்லாத்த விட மேம்பட்ட சர்வேஸ்வரன் இருக்கிறார். நமக்கு ஏதானு புகார் பண்ணணும்னா அங்கதானே போகணும். என் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் ரொம்ப தொல்லை பண்றார். இதை ஒரே டமடமனா என்னமோ சத்தம் போடுறார், ஆடுறார், பாடுறார், கூத்தாடுறார், என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதோ சாப்பிட்றார், ஒரே மோசம்னு வச்சுங்கோ. நான் என்ன பண்ணணும்? நேரம் அவர்கிட்ட போய் காலில் விழுந்து அவரையே பிரதட்சணம் பண்ணி வந்து அவருக்கே நிறைய விளக்கெல்லாம் ஏற்றி நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி பார்க்கலாம். கேட்கலன்னா என்ன பண்ண முடியும்? தெருக்கோடியில் இருக்கிற காவல் நிலையத்துக்கு போய் கொஞ்சம் நீங்க சொல்லி வைக்கிறீங்களா, இவர் மோசமா இருக்கார் அப்படின்னு சொல்ல வேண்டாமா? அதே போலத்தான் சனி பகவான் படுத்துறாருன்னா அவர்கிட்ட கேட்பு பார்ப்போம். ஒருவேளை அவர் கேட்கலன்னு வச்சுங்க, அப்ப நேர சர்வேஸ்வரன் இடத்துல போய் சொல்லிட வேண்டியதுதான், இவர் படுத்துற பாடு தாங்கலே. ஆனா பகவான் ஒன்னே ஒண்ணு கேட்பார், நீ என் வேலையை பாக்குறதா இருந்தா அவரை சும்மா இருக்க சொல்றேன், உன் வேலையை பாக்குறதா இருந்தா அவர் படுத்துற பாட்டை நீ தாங்கிட்டு தான் ஆகணும். நாம தான் இப்ப பதில் வச்சுக்கணும். பகவத் விஷயம் கைங்கரியத்துல ஈடுபட்டுட்டோம், அவர் பார்த்து மற்ற பேரை சும்மா இருன்னு சொல்லிட்டு போறார். நமக்குன்னு ஆள் கிடைக்கிறதே கஷ்டம். இந்த ஒரு தொண்டனான எனக்கு கிடைச்சிருக்கான், நீங்க வேற இவனை படுத்தினீங்கன்னா அப்புறம் யாரும் வரவே மாட்டா. அதனால பக்தர்களை நீங்க துன்பம் கொடுக்காதீங்கோ, பேசாமல் இருங்கோன்னு பெருமாள் சொல்லிட்டு போறார். நாம பக்தனா இருக்கணும், நாம தொண்டனா இருக்கணும். தொண்டர்களுக்கு அப்ப கஷ்டமே வராதா? பக்தர்கள்லாம் துன்பப்படுறது இல்லையான்னா எத்தனையோ ஆழ்வார்களையும் துன்பங்கள் விடலே, ஆச்சாரியர்களுக்கும் கஷ்டம் வந்திருக்கு. ஆனா அவர்கள் அதை துன்பமா எடுத்துக்கவே இல்லையோ இல்லையோ. அவர்களை பொறுத்தவரை கைங்கரியம் தான் முக்கியம். உலகத்துல எத்தனை நாள் இருக்க போறோமோ அத்தனை நாள் ஏதோ ஒரு விதத்துல துன்பத்தை அனுபவிக்கத்தான் போறோம். அந்த துன்பத்தை ஏத்துக்கிற மனப்பான்மை தான் நமக்கு வந்துடணும். எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த ஓரோரு கிரகத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிறோமே, அதது சுத்தி வரும்போது கொடுக்கிற கஷ்டத்தை கொடுக்கும். நாம அதை தள்ளி தள்ளி தான் போயிட்டு இருந்தாகணும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் கஷ்டப்பட்டிருப்போம், அதுக்கப்புறம் உட்காந்து யோசிச்சு பார்க்கச்சு இப்ப நன்னா இருப்போம். யோசித்தா தோணும், அப்ப கஷ்டப்படச்சே ரொம்ப துன்பப்பட்டோம் இல்லையா, பட்டிருக்க வேண்டாம் போட்டிருக்கே, எப்படியுமே இந்த கிரகம் சுத்துற சுத்துல நான் நல்லவன் ஆயிடுறேன், எனக்கே நல்லது ஏற்பட்டு போறது என்ன நமக்கே சமாதானம் கிடைச்சு போயிடும். அப்ப பூகோளத்தை பத்தி வர்ணித்தார். மேல இருக்கிற பிரம்மாவின் சத்தியலோகம், அது தாண்டி விரஜை நதி, அதோடு அதை முடிச்சுடுவோம். ஏகாதச லட்ச யோஜனாந்தரம் உபலபியந்தே ய ஏவம் லோகானாம் சமனுபாவயந்தோ பகவதோ விஷ்ணோர்யத் பரமம் பதம் பிரதட்சிணம் பிரக்கிரமந்தி. இந்த லோகத்து எல்லாத்துக்கும் மேலே சிம்சுமார சக்கரம்னு ஒரு சக்கரம். நேற்றே சொன்னேன், துருவனுடைய கதை பார்த்தோம் இல்லையோ, துருவ நட்சத்திரம்ங்கிறது ஒண்ணு, அது உயர்ந்த பதவி. அதை சுத்தி சிம்சுமார சக்கரம்னுட்டு ஒரு சிறு திமிங்கிலத்தின் வடிவில் ஒரு நட்சத்திர கூட்டம்.
ஒரு கூட்டமா நட்சத்திரம். அது வாயு ரூபமான கயிற்றாலே இந்த துருவ பதவியோட சேர்த்து பிணைக்கப்பட்டிருக்கும். அந்த துருவ மண்டலத்தை அந்த சிம்சுமார சக்கரம் சுத்தி சுத்தி வரும். அந்த சுத்தர கணக்கை வச்சுதான் பூகோளமும் சரி, நம்ம பத்தின ஜாதகம் கணிப்பு இது இத்தனை நடக்கிறதா சொல்றார். அத தஸ்மாத் பரதா திரையோதச லட்ச யோஜனாந்தரதா யத்தத் விஷ்ணோ பரமம் பதம் அபிவதந்தி யத்ர ஹ மகாபாகவதோ துருவ ஔத்தானபாதிரக்னிநேந்திரேண பிரஜாபதினா கஷ்யபேன தர்மேண ச சமகால யுக்பிஹி சபகுமானம் தட்சிணதா. இந்த உயர்ந்த தேவர்கள் அனைவராலும் வணங்கப்பட்டு துருவன் அந்த சக்கரத்துக்கு அருகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ன அதை பத்தி தெரிவித்தார். ஆக நாம கீழிருந்து மேல் வரைக்கும் இப்படி பூகோளம் என்னங்கிறதையும் பார்த்தோம். இடது வலதாக இங்கிருந்து எந்தெந்த தீபங்கள் இருக்கு, எந்தெந்த கடல்கள் சூழ்ந்துட்டு இருக்குன்னு பார்த்தோம். இனி கீழ்ப்பக்கம் சொல்லலை, மேல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டார், பக்கவாட்டுல என்னன்னு சொல்லிட்டார், கீழே என்னன்னு சொல்லலையோ இல்லையோ, கீழே நரகலோகம் இருக்கு. இப்ப நம்ம லோகத்திலேருந்து அடுத்தடுத்து கீழே போனா அதல சுதல விதல ரசாதல தலாதல பாதாளம் ஒன்னொன்னும் அதஸ்தாது சவிது யோஜனாயுதே ஸ்வர்பானு நட்சத்திரவ சரீரத்தேகே யோவசாரம் அமரத்துவம் கிரகத்துவம் சாலபத. ஒன்னொன்னும் பத்தாயிரம் பத்தாயிரம் யோஜனை இடைவெளி. அடுத்தடுத்த லோகத்திலே கீழே போகிறோம். கீழே எல்லாத்துக்கும் தாண்டி ஒரு அண்டக்கட்டாகம்ங்கிறது ஒரு முட்டை வடிவத்தில் இருக்குமா, பதினாலு லோகங்கள் சேர்த்து ஒரு உருண்டை. இதுக்கு கீழே முப்பதாயிரம் யோஜனை தூரம் வெறும் வெளி இருக்குமா, அங்க காற்றும் இருக்காது ஒண்ணும் இருக்காது. அந்த முப்பதாயிரம் யோஜனைக்கு கீழே ஆதிசேஷன் பெரிய படத்தோட எழுந்தருளியிருக்கார். கீழே கூர்ம பீட்டம், ஆமை பீட்டம் இருக்கும். சஹசிரதள பத்மம், ஆயிரம் தளத்துல தாமரை இருக்கும். ஆமையின் ஓட்டிலே தாமரை, தாமரைக்கு மேலே ஆதிசேஷன், ஆதிசேஷனுடைய ஆயிரம் படங்கள், அதுக்கு மேல முப்பதாயிரம் யோஜனை இடைவெளி, அதுக்கு மேல இந்த அண்டக்கட்டாகம் இருக்கும். எதுக்கு நேர ஆதிசேஷன் தன் தலையில வச்சுட கூடாதா? நடுவுல இந்த முப்பதாயிரம் யோஜனை எதுக்கு இடைவெளின்னா, நம்ம வண்டி ஓட்டின்னு போறோம் பாருங்க, போகும்போது பள்ளம் மேடெல்லாம் வருது இல்லையோ, அப்ப இறங்கி ஏறச்சு நேரா நம்ம உடம்புல வந்து இடிக்கிறதா? அதுக்குன்னு சில கருவிகள்லாம் வண்டியில பொருத்திருக்காளோ இல்லையோ, அந்த அது என்னென்ன இடியோ அதெல்லாத்தையும் அது தாங்கிக்கிறது இல்லையோ, அது தாங்கிக்கிறதுக்குன்னே ஒரு கருவி வச்சிருக்கா, ஒரு யந்திரம் வச்சிருக்கா. அது இல்லைன்னு வச்சுங்க, ஒரு ஒரு பள்ளத்துல இறங்குறச்சேவும் நம்ம இடுப்புல தான் அடியே விழும். இவ்வளவு பெரிய அண்டக்கட்டாகம் இருக்கே, ஆதிசேஷனுடைய தலையில அது நேரம் இருந்ததுன்னு வச்சுங்க, அப்ப அவர் மூச்சு இழுத்து விடுகிறாரா? இப்ப நான் மூச்சு இழுத்து விடுறேன், இங்க அத்தனையோ பேர் ஒல்லியா இருக்காளோ இல்லையோ, அவ மூச்சு இழுத்து விட்டாள்னா ஒன்றும் பெருசா தெரியாது. ஆனா இப்ப பெருமனா இருக்கேன்னா மூச்சை நன்னா இழுத்து விட்டோம், நன்னா பெருசாரார், நன்னா இழைச்சு போறார். இன்னும் பெரியவர் இன்னும் பெரியவரா இருந்தா அவர் மூச்சு இழுத்து விட்டார்னா அப்ப அதுக்கு தகுந்த பெருசா வளர்ந்து சுருங்கி வளர்ந்து சுருங்க மாட்டாளா?
ஆதிசேஷன் இருக்கிற அளவுக்கு அவர் மூச்சை இழுக்கிறார், மூச்சை விடுறார். அப்ப எவ்வளவு தூரம் அவர் படங்கள் விரியும், எவ்வளவு தூரம் படங்கள் சுருங்கும். இந்த விரிந்து சுருங்கறதுக்கு நேர் மேலே அண்டக்கட்டாகத்தை வச்சிருந்தா ஓரோரு தரமை இவர் போயிட்டு வரச்சேவும் அத்தனை பூகம்பமும் அத்தனை பாடும் தான் இங்க நடக்கும். அது கூடாது. அவருடைய படம் ஆடுறத தாங்கிக்கணுங்கிறதுக்காகத்தான் எடவழி முப்பதாயிரம் யோஜனை தூரம். அது காற்று மண்டலமாட்டம் ஒரு இடைவெளி. அந்த இடைவெளியில கொண்டு வந்துதான் பகவான் இந்த அண்டத்தை வச்சிருக்கார். அப்ப அவர் மூச்சை இழுத்து விடுறாருன்னு வச்சுங்கோ, அதனால ஏற்படுற பாதிப்பெல்லாம் அந்த இடைவெளியை தாண்டி அண்டத்தளவுக்கு ரொம்ப வந்துடாது. அது ஏதோ கொஞ்சமா தான் அது இடிக்கும், இருக்கத்தான் போறது. அப்படின்னா நீங்க அப்பப்ப பூகம்பம் எல்லாம் வந்துடுறதே, இது வருதே அது வருதே, ஆதிசேஷன் தான் இடைவெளி வச்சுருக்காரு. என்ன வேண்டிய ஜாக்கிரதை அத்தனையும் பெருமாள் பண்ணித்தான் வச்சிருக்கார். அதுக்கு மேல வேண்டாதது பலதை நாம பண்ணோம்னா வந்துட்டு தான் இருக்க போறது. அவர் எத்தனை ஜாக்கிரதை பண்ணணுமோ பண்ணி வச்சுட்டார். இந்த உடம்பே ரொம்ப நன்னா தாங்கும் தெரியுமோ? நீங்க வைத்தியால கேட்டு பாருங்க, என்ன வேணா இந்த உடம்பு தாங்குற அளவுக்கு தான் பகவான் நமக்கு கொடுத்துருக்கார். நாம சாப்பிடக்கூடாத சாப்பிட்டு ஒன்றும் உடற்பயிற்சியே இல்லாம நாம இந்த உடம்பை கெடுத்துக்கிறோமே தவிர, இல்லைன்னா அது ஒரு தப்பும் இல்லை. மூணு நாலு நாள் பட்னி, பத்து நாள் பட்னி கிடந்தோம்னா கூட தாங்கும். நாம நினைச்சுக்கிறோம் என்னமோ, ஒரு வேளை சாப்பிடாட்டா கூட கண்ணெல்லாம் பஞ்சடைஞ்சு போயிட்டாப்புல இருக்கும், கால்லாம் தள்ளாடுறாப்புல இருக்கும், என்ன ஆயிடும்? ஒரு வேளை பட்னியில எல்லாம் ஒண்ணுமே ஆட போறது இல்லை. நாமும் நிறைய பேர் பட்னி இருப்போம். எப்போன்னு ஒருத்தர் கேட்டார், அபிபாசகா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பகான்னு பரமபதத்துக்கு வைகுந்தத்துக்கு போன பிற்பாடு பசியே எடுக்காதான், தாகமே எடுக்காதான், மூப்பே வராதான். அப்படியா, எனக்கு இங்க கூட பசியே கிடையாது சுவாமி, இங்க கூட தாகமே கிடையாதுன்னா காலை உணவு சாப்பிட்டதுலேருந்து மதிய உணவு சாப்பிடுற வரைக்கும் பசிக்கலே, முதல் தரம் தண்ணீர் குடித்ததுலேருந்து அடுத்த தரம் தண்ணீர் குடிக்கிற வரைக்கும் தாகம் எடுக்கலன்னா அது இல்லை பசியின்மை தாகமின்மை. அங்க போயிட்டா எப்பவுமே பசி இல்லை, எப்பவுமே தாகம் இல்லையோ இல்லையோ. ஏன் சொல்ல வந்தேன், உடம்ப நன்னாத்தான் படைச்சிருக்கார், அண்டத்தையும் நன்னாத்தான் படைச்சிருக்கார். நாம் அதுல ஏதானும் இயற்கைக்கு விரோதமா பண்ணிட்டு இருந்தோம்னால் சீற்றத்தை நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். இது ஒண்ணும் புராணக்காரா சொல்றது மட்டுமல்ல, விஞ்ஞானிகளே அதைத்தான் சொல்லிட்டு இருக்கா. நீங்க என்னமோ தப்பு தப்பா பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா இயற்கை அதை தாங்கிக்க போறது இல்லை. பெரிய பெரிய பனிக்கட்டிகள்லாம் உருக ஆரம்பிச்சு கொடுத்தான். அது உருங்கி தண்ணீர் ஓடி வந்ததுன்னா லோகமே என்ன ஆகும்னு தெரியாதுங்கிறா. உலகம் முழுக்கவே சூடு கொதிநிலை அதிகமா படுத்துங்கிறா. சில இடத்துல ஆகாசத்துல ஓட்ட விழுந்துடுத்து, அது வழியா சூரிய ஒளிக்கதிர் நேர வந்து தாக்க போறதுங்கிறா. இதெல்லாம் இப்ப புதுசே இல்லை, புராணத்திலையும் இருக்கிறது தான், விஞ்ஞானிகளும் சொல்லிட்டு இருக்கிறது தான். நாம இயற்கையோட ஒன்றி வாழ தெரிஞ்சுக்கணும். செயற்கையா எல்லா தப்பையும் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, கொஞ்சமான வாசல்ல வெளியில நடக்க பழகிக்கணும், இயற்கையில தோட்டத்துல உட்கார பழகிக்கணும், மரத்துங்கீழ நிக்கிறதுக்கு பழகிக்கணும். எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே இருந்துண்டா.